வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. வியாசர்பாடி போக்குவரத்தை சரி செய்து ஆம்புலன்ஸுக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்த அதிமுகவினர். சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தலின்படி வடசென்னை வடகிழக்கு மாவட்டம் சார்பில் திண்ணை பிரச்சாரம் மாவட்ட செயலாளர் ராஜேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் முன்னிலையில் நடைபெற்றது. அப்போது காரில் வந்த முன்னாள் அமைச்சர் உதயகுமாருக்கு அதிமுகவினர் அமோக வரவேற்பு அளித்தனர். அப்போது அந்த வழியாக ஆம்புலன்ஸில் நோயாளி ஒருவரை ஏற்றிக்கொண்டு வந்தபோது உடனடியாக முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் மற்றும் மாவட்ட செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் ஆகியோர் ஆம்புலன்ஸுக்கு வழிவிட்டு அதை பத்திரமாக அனுப்பி வைத்தனர். இதன் பின்னர் திமுகவின் 4 ஆண்டு மக்கள் விரோத திட்டங்களை பொதுமக்களுக்கு விளக்கி துண்டு பிரசுரங்களை கடைக்கடையாக கொடுத்து வந்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் கணேசன், மாநில எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் நேதாஜி கணேசன், மாநில சிறுபான்மை நல அமைப்பாளர் சேவியர், பகுதி செயலாளர்கள் மற்றும் அதிமுகவினர் பங்கேற்றனர்.
அண்ணா, ஒரு பைக் அண்ணா. பாருங்க அண்ணா, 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 அண்ணா. அண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா.
கட்சியை காக்க வந்த எடப்பாடியார் முத்து, கட்சியை காக்க வந்த எடப்பாடியார் முத்து, காக்க வந்த அண்ணன் எடப்பாடியார் முத்து. அவரை தப்பாக, ஹலோ, அவரை தப்பாக பேசுறவ இந்த நமக்கு போட்டி, நமக்கு போட்டி. ஹலோ, அவர் அம்மாவின் வாக்குறுதி நிறைவேற்றிய மண்ணு. அருமையோடு பொறுமையோடு இருப்பவர் அவர் அம்மாவின் தேர்தலிலே மக்களுக்கு சொன்னார் பாரு போதனை, ஸ்டாலினோட ஆட்சியிலே மக்களுக்கு வேதனை. சோக்கின சோக்குதா இந்த மண்ணு பாட்டி கேக்குதாங்க, சோக்குதா இந்த மண்ணு பாட்டி நமக்கு போட்டு, நமக்கு போட்டு காலி வாசல் தூரி தம்பி கேள்வி நம்ம புரட்சி தலைவியாது.
வருகின்ற பொன்மன செம்ம புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் அன்பு தம்பியும் அம்மா புரட்சி தலைவியின் உண்மை விசுவாசியும் எடப்பாடியாரின் போர்ப்படை தளபதியுமாக திகழ்ந்து கொண்டு கழகத்தை காத்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் RS ராஜசரவனுக்கு எங்களது குழுவின் சார்பாக மனமார்ந்த நெஞ்சு நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஜாதி மதபேதம் ஏதும் இல்லை, நம்ம வீட்டு பிள்ளை என்று நாங்கள் எல்லாம் உறவு கொண்டாடும் வணக்கத்துக்குரிய அம்மாவின் உண்மை விசுவாசி எடப்பாடியாரின் ஈட்டியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அண்ணன் RV இந்த அற்புதமான நிகழ்ச்சியை எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்து அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் பி சரவணன் முன்னாள் எம்பி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
வந்திருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பெரும் தெய்வங்கள் அருளாசியோடு நம்முடைய கழக பொதுச் செயலாளர் நிரந்தர முதலமைச்சர். இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் தீர்க்க தரிசி தீர்க்க சிந்தனையோடு இந்த ஆய்வு கூட்டத்திற்கு ஒரு அடித்தளம் அமைத்துக் கொடுத்தவர் அண்ணன் ஆர்.பி. உதயகுமார். இதை நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஏன்னா 2000 ஒவ்வொரு பாகத்துக்கும் 10 10 பேர் போட்டு அந்த 10 10 பேருக்கும் அம்மா கையால் நட்டு வாங்கி கொடுத்தவர் அண்ணன் உதயகுமார். கட்சி நம்முடைய வளர்ச்சி, அண்ணனுடைய நிலை இன்று வந்து திரும்பி சொல்ற சரவணன் அவர்கள் உங்களுடைய
சச்சின் மணி, நாகரத்தினம், கௌரி சங்கர், சதீஷ் பாபு, முத்துச்செல்வம், ஜெகன், ஜெய விக்னேஷ், பொன்னுசாமி.
அண்ணன் ராஜேஷ் அவர்களே, வடசென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களே, தலைமையேற்றிருக்கும் மாவட்ட அம்மா பேரவையின் செயலாளர் அண்ணன் சரவணன் அவர்களே மற்றும் பிரதான ஒரு பிரச்சார யுக்தி. இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற எல்லா மாவட்டங்களையும் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்திலையும் தமிழகத்தில் கழகம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிடரும் முன்னாள் முதலமைச்சரும் வருங்கால முதலமைச்சர் வீட்டிலும் ஒவ்வொரு பகுதியிலும் தமிழ்நாடு முழுவதும் வாரந்தோறும் திண்ணை பிரச்சாரம். இந்த திமுக ஆட்சியிலே மக்கள் நல்ல திட்டங்களை எல்லாம்
அணையை கட்டிய தீர்வை எந்த கொம்பனும் தடுக்க முடியாம ஒரு பேட்டி இங்கேயே குடுத்துட்டு போயிட்டான். இவன் வேஷ்டி இருந்தா அவங்க பேருக்கு ஒரு பேண்ட் தான் போட்டிருக்காரு நம்ம முதலமைச்சர் சமீப காலங்களாக. அவர் பாவம் எதை வேணாலும் போட்டு போறாரு, அதெல்லாம் பெர்சனலா தாக்கக்கூடாது நேதாஜி. அப்புறம் நீங்கள் நானும் பம்புல மாட்டிக்க கூடாது. அப்புறம் எடப்பாடியை கூப்பிட்டு வைவார், மேடையில நாகரிகமா பேசணும். நீங்க எழுதி கொடுத்து நான் பேசல, ராஜேஷ் சொல்லி நான் பேசல. ஏன் தமிழ்நாட்டுல வந்து கர்நாடகா.